அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பருவநிலையை அடிப்படையாக கொண்டு கோடை காலம், குளிர்காலம், ம மழைக்காலம் என்று பிரித்து வைத்திருக்கிறோம். குறிப்பிட்ட மாதத்துல குளிர் அதிகமாக இருக்கும், குறிப்பிட்ட மாதத்தில் மழை அதிகமாக இருக்கும், குறிப்பிட்ட காலத்துல வெயில் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம இயல்பாகவே அறிந்து வைத்திருக்கிறோம். மூன்று நிலைகள் மாறி மாறி வரும். மார்ச் மாதத்திலிருந்து ஜூன் மாத இறுதி வரை கடுமையான வெப்பம், ஜூன் மாத இறுதியிலிருந்து செப்டம்பர் மாதம் வரை தென்மேற்கு பருவமழை, செப்டம்பர் மாதம் முடிந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவமழை, அதை தொடர்ந்து குளிர்காலம், இப்படி சுழற்சியாக வந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். வானிலை அறிக்கை என்ற பெயரில் எல்லாம் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இதற்கு நேர் மாற்றமான நிலையை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். செப்டம்பர் மாதத்துடைய நடுப்பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்நேரம் எல்லாம் தென்மேற்கு பரு வடகிழக்கு பருவம் தென்மேற்கு பருவமழை முடியும், வடகிழக்கு பருவமழை துவங்கும். கோடை காலத்திலிருந்து நாம் விடை பெற்றிருப்போம். ஆனால் நிலை என்ன? இன்றைய காலை தகவல் படி நேற்று தமிழகத்தின் பல பகுதிகளில் வெப்பம் நூறு டிகிரியை தாண்டியது. தமிழகத்துல அதிகபட்சமாக மதுரை நூற்று மூன்று டிகிரி, தஞ்சை நூற்றி இரண்டு டிகிரி. இது தவிர ஈரோடு, கரூர், பாளையங்கோட்டை இந்த பகுதியெல்லாம் நூற்றி ஒரு டிகிரி, திருச்சி நூறு டிகிரி, சேலம், தூத்துக்குடி தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி, சென்னை தொண்ணூத்தி ஏழு டிகிரி. அன்பானவர்களே, செப்டம்பர் மாதத்துல தமிழகத்துல இப்படியா வெப்பம்? யார் யாரோ என்னவெல்லாமோ காரணங்களை சொல்லுவார்கள். வெப்ப சுழற்சி, உலக வெப்பமயமாதல், வளிமண்டல கீழடுக்குல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதுவெல்லாம் வெளிப்படையான காரணங்களாக இருந்தாலும் ஓர் இறை நம்பிக்கையாளன் இது போன்றவற்றிலிருந்து பெற வேண்டிய பாடம் என்ன? அல்லாஹ் தான் நினைத்ததை செய்பவன், நாடியதை செய்பவன். அவனுடைய வல்லமையால் அவன் தான் இதையெல்லாம் வகுத்தான். இந்த நேரங்கள்ல இது நடக்கணும், அந்த நேரங்கள்ல அது நடக்கணுங்கிறத அவன் தான் வகுத்தான். அவன் தான் நாடினால் மாற்றங்கள் செய்யக்கூடிய சர்வ வல்லமைக்கு சொந்தக்காரனாக அல்லாஹ் இருக்கிறான் என்கிற பாடத்தை எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் இறை கோட்பாட்டை, இறை வல்லமையை புரியக்கூடிய பக்குவத்தை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இஸ்லாம் அறிவியலுக்கு எதிரான மார்க்கமா? அப்படி அல்ல. அந்த அறிவியல் மாற்றங்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடியவற்றை கூட அல்லாஹ் தான் இயக்குகிறான் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆன்மீகமும் அறிவியலும் முரண்பட்டதல்ல என்பதை கூட நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும்.
அன்பானவர்களே, இன்னும் வெப்பம் தொடரும். இன்னும் சற்றேறக்குறைய பத்து நாட்களுக்கு தமிழகத்தில் இதே வெப்பநிலை நீடிக்கும். இன்னும் நான்கு நாட்களுக்கு சற்று கூடுதலாகவும் இருக்கும் என்றெல்லாம் தகவல்கள் சொல்லப்படுகின்றன. எனவே இந்த கோடை வெப்பம் போன்ற வெப்பத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு தேவையான முயற்சிகளை செய்து தேவையற்ற சிரமங்களை தவிர்ப்போம் என்பதை விழிப்புணர்வு செய்தியாக பதிவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.